ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து மிளகாய் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு விருதுநகர் ஸ்பெஷல் ஐட்டம்னு சொல்லலாம். ஏன்னா அங்கே வந்து தயிர் சாதம், பால் சாதத்துக்கெலாம் இந்த மிளகாய் குழம்பை தொட்டு சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாமல் கல்யாண வீடுகளில் வந்து காலையிலையும் மத்தியானமும் நல்லா ஹெவியாக விருந்து சாப்பாடு போட்டுட்டு நைட் வந்து சிம்பிளாக அந்த மாதிரி நல்லா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பால் சாதம் போடுவாங்க. கூடவே இந்த மிளகாய் குழம்பும் போடுவாங்க. ஸோ அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பட் வந்து அத்தை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த மிளகா பச்சை மிளகாயோடு சேர்த்து குடமிளகாயும் சேர்த்து செஞ்சு காமிக்க போகிறாங்க. குடமிளகாயில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, விட்டமின் சிலாம் இருக்குது, நல்ல சத்து. அதனால வந்து கொஞ்சம் ஆல்டர் பண்ணி பண்ணுறோம். ஆனால் இதோட சுவை வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். சரி வாங்க, அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து 2 குடமிளகாய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் வந்து ஒரு 15 பச்சை மிளகாய், கொஞ்சம் காரமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு புளி நீங்கள் ஊற வச்சு வச்சுக்கோங்க. 2 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் 2 பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 பல்லு பூண்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு நல்லெண்ணெய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, மஞ்சத்தூள், உப்புத்தூள். ஒரு குக்கரை அடுப்பில் ஏற்றி நீங்கள் பொருத்திக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. ஓரளவு தாராளமாக விட்டுக்கோங்க, ஏன்னா மிளகா குழம்பு இல்லையா, அதனால நல்லெண்ணெய் வந்து குளிர்ச்சி. ஸோ கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். எண்ணெய் சூடானோடனே நீங்கள் வந்து கடுகு உளுத்த பருப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்க பூண்டையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு வதங்கினோடனே நீங்கள் வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது ஓரளவு நல்லா வதங்கணும், அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பும் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிருச்சு. அதனால நம்ம வெட்டி வச்சுருக்க பச்சை மிளகாயை போட்டு நம்ம வதக்கிக்குவோம். ஓரளவு வதங்கினோடனே நீங்கள் வந்து வெட்டி வச்சுருக்க குடமிளகாயும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வெறும் பச்சை மிளகாய் மட்டும் பண்ணணுன்னாலும் பண்ணலாம், ஆனால் அது வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும். நம்ம குடமிளகாயும் சேர்த்தோம் அப்படின்னா அந்த ஃப்ளெஷியாக இருக்கும். ஸோ டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மீதி உள்ள உப்பையும் ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ குடமிளகாய் நல்லா வதங்கிருச்சு. அதனால் நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். காரம் நல்லா இருக்கிறனால கொஞ்சம் புளி தூக்கலாக போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம புளி தண்ணி விட்டுட்டோம். டேஸ்ட் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பும் புளிப்பும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்துக்குவோம். பார்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம குக்கரை மூடிடுவோம்.
ஸோ இந்த அளவு தண்ணி ஆட் பண்ணால் போதும். கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம புளி வேறு கரைச்சி விட்ருக்கோம். இந்த குழம்பு வந்து நம்ம குக்கான பிறகு பார்த்தோன்னா கொஞ்சம் பெரட்டினாப்பில் தான் இருக்கும், நல்லா எண்ணெய் தெளிஞ்சு. அந்த அளவுக்கு தான், ரொம்ப தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு விசில் வந்தோடனே நம்ம ஸ்லோ பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு நம்ம இறக்கிக்கலாம். ஸ்டீம் வந்தோடனே விசில் போட்டுக்குவோம். குக் பண்ணிட்டோம். இப்போ ஸ்டீம்லாம் அடங்கிருச்சு. நம்ம திறந்து பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. மிளகாய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்து மிளகாய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து இந்த புளி சேர்த்துருக்கோம். அதனால் புளிப்பும் மிளகாவோட காரமும் சேர்ந்து அந்த குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் தயிர் சாதம், பால் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்டா. தவிர ஏற்கனவே சொன்ன மாதிரி இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் நீங்கள் வந்து மற்ற சைட் டிஷ் பண்ணாலும் கூட எதையும் வச்சு சாப்பிட்டா அதோட டேஸ்ட்டே வேறு விதமாக இருக்கும். அது தவிர நம்ம குடமிளகாய் யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ கேன்சரை ப்ரிவெண்ட் பண்ணக்கூடியது. தவிர விட்டமின் சியும் நிறையா இருக்கிறனால நீங்கள் உங்களோட உணவில் வந்து அடிக்கடி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. ஸோ இந்த ரெசிபியையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.